தர்பூசணியின் மருத்துவ நன்மைகளை பற்றி அறியலாம். தர்பூசணியில் சிட்ருலின் எனப்படும் அமினோ அமிலம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை குறைத்து இதயத்தை பாதுகாக்கிறது. தர்பூசணியில் 98% நீர் கொண்டுள்ளது. இது உடலின் நீரேற்றத்துடன் வைத்திருக்க உதவுகிறது. தர்பூசணியில் விட்டமின் ஏ, பி மற்றும் சி உள்ளன. சருமத்தை மென்மையாக்குகிறது. தர்பூசணியில் உள்ள லைகோபின் சில வகையான புற்றுநோயை தடுக்க உதவுகிறது. கலோரின் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால் உடல் எடை கட்டுப்படுத்த உதவுகிறது. செரிமானத்திற்கும் உதவுகிறது. தர்பூசணியில் நீர் அதிக அளவு இருப்பதால் மலச்சிக்கலை தடுக்க உதவுகிறது. அல்சைமர் நோய் மற்றும் இதய நோய், நீரிழிவு நோய் உள்ளிட்ட நாள்பட்ட நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. தர்பூசணியின் விதைகள் சாப்பிட்டால் மிகவும் நல்லது. யார் யார் தவிர்க்க வேண்டும்? உடல்நல பிரச்சனை உள்ளவர்கள் தவிர்க்க வேண்டும். நீரிழிவு நோயாளிகள், ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் ஒவ்வாமை உள்ளவர்கள், கல்லீரல் வீக்கம் உள்ளவர்கள் போன்றவற்றோர் இதை தவிர்ப்பது நல்லது.